ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே இலங்கையில் எப்படியான மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு, எதிர்வரும் நாட்களில் அனுரகுமார திசாநாயக்க எப்படியான அதிரடியான மாற்றங்களை எல்லாம் செய்ய போறார் என்று சொல்லி தெரிஞ்சு கொள்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. அது தேசிய மக்கள் சக்திக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஓட் பண்ணினவங்களா இருக்கலாம், இல்லாட்டி வேறு தரப்புகளுக்கு வாக்களிச்சவங்க கூட அனுரகுமார திசாநாயக்க எடுக்க போற அதிரடியான நடவடிக்கைகள் சம்பந்தமா ஆர்வத்தோட உன்னிப்பா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நான் இதுக்கு முதல் ஒரு காணொலியில் சொன்ன மாதிரி அனுரகுமார திசாநாயக்கவுக்கே தெரியாத அவர் செய்ததா சொல்லப்படுற சில நடவடிக்கைகள் ஃபேஸ்புக்ல செய்தியா உலாவி கொண்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழே அரசாங்கம் நேற்றும் இன்றைக்கும் செய்திருக்கிற மிக முக்கியமான 10 மாற்றங்கள் சம்பந்தமான தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கே தெரியாம இதெல்லாம் நான் செய்தேன்னு சொல்லி அவரே சில செய்திகளை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரியான பொய்யான தகவல்கள் ஃபேஸ்புக்கில் தொடர்ச்சியாகவே பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், அந்த மாதிரியான செய்திகளை பகிர்ந்து கொள்ற சந்தர்ப்பத்தில் வந்து கவனமா இருங்க. அனுரகுமார திசாநாயக்கவுக்கே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இலங்கையில் நடந்திருக்குன்னு சொல்லி தெரியாத தகவல்கள் கூட தொடர்ச்சியாக பகிரப்பட்டு வருது. அதிகமானவங்க வந்து அந்த ஃபேஸ்புக் பதிவுகளை வாட்ஸ்அப் குரூப்லையும் அனுப்புறதை பார்க்க முடியுது. இந்த காணொலியில நான் சொல்ல போற தகவல்கள் வழக்கம் மாதிரி பொதுவாக நான் சொல்ற விஷயம் மாதிரி தான். உத்தியோகபூர்வமான செய்திகளை மட்டும் இந்த யூடியூப் சேனல்ல நீங்க எதிர்பார்க்க முடியும். ஜனாதிபதியினுடைய ஆட்சியின் கீழ், அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே சில மிக முக்கியமான மாற்றங்கள் நடந்திருக்கு. அதுல இன்றைக்கு நடந்திருக்கிற மாற்றம் என்னன்னு சொன்னா, கொழும்பு கோட்டை பகுதியில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகையை சுற்றி அதி உயர் பாதுகாப்பு வலயமா பொதுமக்கள் பயணம் செய்ய முடியாத விதத்துல இதுவரைக்கும் மூடப்பட்டிருந்த சில வீதிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா ரெண்டு மிக முக்கியமான வீதிகள், ஜெயதிலக்க மாவட்ட, ஜனாதிபதி மாவட்டம்னு சொல்லப்படுற ரெண்டு வீதிகளும் பொதுமக்களினுடைய பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்லையும் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த வீதி திறக்கப்பட்டிருந்தது. பிறகு கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சியின் கீழ் அந்த வீதி திரும்ப மூடப்பட்டிருந்தது. இப்ப அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே திரும்ப திறக்கப்பட்டிருக்கு. அரசு அலுவலகங்கள் அந்த இடத்துல இருக்கு. பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் ஒரு அரச தேவையை நிறைவேற்றிக் கொள்றதுக்காக போறதுக்கு கூட சுற்றி பயணம் செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. இப்ப அந்த மாதிரியான ஒரு சிரமம் கிடையாது. இந்த செய்தி வெளியானதுக்கு பிறகு யாழ் மாவட்டத்தினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனும் இதே மாதிரியான ஒரு கோரிக்கையை ஜனாதிபதியிட்ட முன் வச்சிருக்கிறார். குறிப்பா யாழ் மாவட்டத்துல வந்து அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிற பகுதிகளில் 4 வீதிகள் இந்த மாதிரி மூடப்பட்டிருக்கு, அது திறக்கப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. அது நல்ல கோரிக்கை, அந்த வீதிகள் திறக்கப்படணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்கள்ல ஒரு பங்குதாரரா இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 15 வருஷங்களா அந்த வீதிகள் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லி அங்கஜன் ராமநாதன் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியில நெருக்கமாக இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த கோரிக்கையை முன்வச்சிருக்க முடியும், அதை நிறைவேற்றி இருக்க முடியும். ஆனால் இப்போவாவது அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. நல்ல விஷயம்தான், திறக்கப்பட வேண்டியதுதான். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள் முடிவுக்கு வருது. ஏற்கனவே பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. இது வழக்கமான சாதாரணமான ஒரு நடைமுறை தான். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு மீள பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு என்ற செய்தி இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இதுவும் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியில் நடந்திருக்கிற மிக முக்கியமான மாற்றம் என்று சொல்லி சொல்ல முடியும். வழக்கமாகவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய பதவியை இழக்கும் போது அவருக்கு இருக்கிற சிறப்புரிமைகள், சலுகைகள் எல்லாம் நிப்பாட்டப்படும், போலீஸ் பாதுகாப்பும் மீள பெற்றுக் கொள்ளப்படும். இது சாதாரணமானதுதான். ஆனா இந்த நடைமுறை வந்து உரிய முறையில கடைபிடிக்கப்படுறது கிடையாது. தங்களுடைய பதவியை இழந்ததுக்கு பிறகும் கூட அதில் இருக்கிற ஏராளமான சலுகைகளை பல அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாகவே வச்சிருப்பாங்க. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே அது நடக்காதுன்றது எப்படியுமே தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அந்த போலீஸ் பாதுகாப்பு மீள பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், அடுத்த விஷயம் பாராளுமன்ற அரசியல்வாதிகள் சம்பந்தமாக எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம் என்னன்னு சொன்னா, அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்களுக்கு சொகுசு வீடுகள், வீடுகள் என்று சொல்றதை விட மாளிகைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இது எல்லாம் அரசாங்கத்திட்ட உடனடியா திரும்ப ஒப்படைக்கப்படணும் என்ற கோரிக்கை கடிதம் அமைச்சர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் முன்னாள் பிரதி அமைச்சர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா கொழும்புல மட்டும் 50க்கும் அதிகமான சொகுசு வீடுகள், மாளிகைகள் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வீடுகள் இலவசமாக கொடுக்கப்படுது. வீடு மட்டும் கிடையாது, அதுக்கான நீர் கட்டணம், மின்சார கட்டணம், மேலதிகமான கொடுப்பனவுகள் என்று சொல்லி பொதுமக்களுடைய பணம் வீண் விரயம் செய்யப்பட்டிருந்தது. இப்ப அந்த வீடுகள் உடனடியாக கையளிக்கப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த மாதிவலையில் இருக்கிற விடுதி மட்டும், தங்குமிட விடுதியை மட்டும் தேர்தல் நடத்தப்படும் வரைக்கும் அவங்க வச்சுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான மாளிகைகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு குறைக்கப்படும், இந்த சொகுசு வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற வாக்குறுதி தேர்தல் காலத்துல வந்து தேசிய மக்கள் சக்தியால் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப இந்த சாதாரணமான அரசியல்வாதிகளுக்கு, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, பிறப்பிக்கப்பட்டிருக்கிற உத்தரவு மாதிரி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இந்த சலுகைகள் உடனடியாகவே நிப்பாட்டப்பட வேண்டியது கட்டாயமானது. எதிர்வரும் நாட்கள்ல அதையும் வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்த நாலாவது மாற்றம், அரச வாகனங்கள். ஜனாதிபதி செயலகத்தின் கீழே 833 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுல 29 வாகனங்கள் காணாம போயிருக்கு. கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான 107 வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திலேயும் வேறு வேறு இடங்கள்லையும் நிப்பாட்டப்பட்டிருக்கு. 200க்கும் அதிகமான வாகனங்கள் என்று சொல்லி நேற்று முந்தின நாள் செய்திகள் வெளிவந்திருந்தது. ஜனாதிபதி செயலகத்தினுடைய தகவல் படி 107 வாகனங்கள் மட்டும் திருப்பி ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த வாகனங்களை அரச தேவைக்காக, அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்துறதுக்கு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகு பலரும் சுட்டிக்காட்டின விஷயம் என்னன்னு சொன்னா, இது எல்லாமே அதிசொகுசு வாகனங்கள், அதிகமான எரிபொருள் தேவைப்படும், இதனால அத்தியாவசிய தேவைகளுக்கு இதை பயன்படுத்த முடியாது என்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. இப்ப அது ஏலத்துல விற்பனை செய்யப்படும் என்ற மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டு அந்த பணம் பொதுமக்களுக்காக செலவு செய்யப்படும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாகனங்களை பயன்படுத்தும் நபர்களுடைய பேர் பட்டியல் கூட வெளிவந்திருக்கு. அதை இன்னும் ஒரு காணொலியில வந்து விளக்கமாகவே பார்க்கலாம். அடுத்த மாற்றம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி செயலாளருக்கும் ஜப்பான் தூதுவருக்கும் இடையில மிக முக்கியமான ஒரு சந்திப்பும் கலந்துரையாடலும் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கலந்துரையாடல ஜப்பான் தூதுவர் ஒரு விஷயத்தை வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார். இலங்கையில ஜப்பான் அரசாங்கத்தினுடைய உதவியோடு ஆரம்பிக்கப்பட்ட 11 திட்டங்கள் இடைநடுவுல நிப்பாட்டப்பட்டிருக்கு, கைவிடப்பட்டிருக்கு. அந்த 11 திட்டங்களும் திரும்ப ஆரம்பிக்கப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தொலைக்காட்சி ஒளிபரப்பு டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்ற ஒரு திட்டமா இருக்கலாம், இல்லாட்டி விமான நிலையம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய இரண்டாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் கைவிடப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான 11 திட்டங்கள் உடனடியாக திரும்ப ஆரம்பிக்கப்படும் என்ற வாக்குறுதியை ஜப்பான் தூதுவர் கொடுத்திருக்கிறார். இதை தவிர புது அரசாங்கத்தினுடைய ஊழல் மோசடிக்கு எதிரான திட்டங்கள், அது சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கும் ஜப்பான் அரசாங்கம் தொடர்ச்சியான உதவிகளை செய்யும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான மாற்றம் ஆன்லைன் விசா. நள்ளிரவிலிருந்து ஆன்லைன் விசாவை விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த வெப்சைட் வந்து வழம மாதிரி பழைய முறையில இயங்கி கொண்டிருக்கு. என்ன சொன்னா VFS நிறுவனத்தோட சேர்ந்து அந்த நிறுவனத்தோடையும் அதோட சம்பந்தப்பட்ட இன்னும் 2 நிறுவனங்களோடையும், குறிப்பா ஒரு இந்திய நிறுவனம் தான் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தது. இதுல மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி நடந்திருக்கின்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கா இது பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு பழைய முறையிலேயே இதை முன்னெடுக்கலாம் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. அந்த உத்தரவு கூட நடைமுறைப்படுத்துறதுக்கு இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் பின்வாங்கி இருந்தது. குறிப்பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சால இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, திரும்ப பழைய முறைக்கு கொண்டு வரதா இருந்தா பல மாதங்கள் தேவைப்படும் என்றது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நடைமுறைப்படுத்தாததன் காரணமா குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் திரும்பவும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த VFS நிறுவனத்தோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு இந்த திட்டம் ஒப்படைக்கப்பட்டதன் மூலமா 16 வருஷங்களுக்கு 2.75 பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டம் ஏற்படலாம் என்று சொல்லியும் மதிப்பிடப்பட்டிருந்தது. 2.78 பில்லியன் அமெரிக்க டாலர்ன்றது கிட்டத்தட்ட நாங்கள் IMF இருந்து வாங்கியிருக்கிற கடனுக்கு சமமான ஒரு தொகை. இந்த அளவு பெருந்தொகையை இலங்கை அரசாங்கம் இழக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகலாம் என்று சொல்லியும் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. இதனால இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கிற நட்டம் சம்பந்தமா ஆராய்றதுக்கு தடயவியல் கணக்காய்வு நடத்தப்படும் என்ற வாக்குறுதியை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித்த ஹேரத் இப்ப சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இனி விசாவுக்கு விண்ணப்பிக்கிறவங்க வழம மாதிரி இதுக்கு முதல்ல இருந்த பழைய முறையிலேயே வெப்சைட்டுக்கு போய் விண்ணப்பிக்க முடியும்.
அடுத்த மிக முக்கியமான விஷயம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவினுடைய ஒரு அறிவிப்பு. இனி அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு கூப்பிடக்கூடாது என்ற ஒரு உத்தரவை பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சினுடைய அதிகாரிகளுக்கு விடுத்திருக்கிறாங்க. கல்வி அமைச்சா இருக்கலாம், பரீட்சைகள் திணைக்களமா இருக்கலாம், இந்த ரெண்டு நிறுவனங்களும் பொதுமக்களினுடைய நம்பிக்கையை இழந்திருக்கு. இந்த மாதிரி இழந்திருக்கிற நம்பிக்கையை திரும்பவும் கட்டியெழுப்புறதுக்கு முயற்சிகள் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும் என்ற கருத்தும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவால சொல்லப்பட்டிருந்தது. பாடசாலை நிகழ்வுகள்ல அரசியல்வாதிகள் கூப்பிடப்படுறதன் மூலமா கல்வி செயற்பாடுகள் அரசியல் மயப்படுத்தப்படுற நிலைமை இருக்குது, இது நிப்பாட்டப்படணும் என்றது ஒரு உத்தரவா பிறப்பிக்கப்பட்டிருக்கு. பாடசாலைகள்ல மட்டும் கிடையாது, வேற நிகழ்வுகள்லையும் அரசியல்வாதிகளை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்படுது, அது திறந்து வைக்கப்படுதுன்னு சொன்னா அது பொதுமக்களுக்கான திட்டம், பொதுமக்களுடைய வரி பணத்தில் முன்னெடுக்கப்படுற திட்டம். இது அரசியல்வாதிகள் வந்து திறந்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இந்த ஆட்சியின் கீழ் அது நடக்குமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த மிக முக்கியமான விஷயம், சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சீனியர் டிஐஜி பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியை வகிக்கிறதுக்கு நீதிமன்றத்தால தடை விதிக்கப்பட்டிருந்தது. போன அரசாங்கத்தின் கீழே நியமிக்கிறதுக்கான ஒரு பதில் நபரை நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் கூட அரசியல் தலையீடுகள் காரணமா அந்த மாதிரியான நியமனம் நடக்கவே இல்லை. இப்போ இன்றைக்கு அந்த நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு இருக்கிற அதிகாரங்களுக்கு அமைய பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு சட்டத்தரணியும் கூட, சாதாரண நிலையிலிருந்து வளர்ந்து வந்த ஒரு போலீஸ் அதிகாரி என்று சொல்லப்படுது. 36 வருட சேவை கால அனுபவம் இவருக்கு இருக்கு. சட்டத்தரணியாகவும் அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறாரு. புதிய பதில் போலீஸ் மா அதிபர் என்ற நியமனம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஒன்பதாவது விஷயம், 2024-25ஆம் ஆண்டுக்கான பெரும்போக நெற்செய்கையில் ஈடுபடுற விவசாயிகளுக்கு இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 25,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டிருந்தார். இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டு வந்த 15,000 ரூபான்ற கொடுப்பனவு 25,000 ரூபாவா அதிகரிக்கப்பட்டிருக்கு. நேரடியாகவே விவசாயிகளினுடைய வங்கி கணக்குக்கு அந்த பணம் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து வைப்பிலிடப்படும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. 10வது மாற்றம் என்னன்னு சொன்னா, மீனவர்களுக்கு கொடுக்கப்படுற எரிபொருள் மானியமும் இதே மாதிரி நேரடியாகவே அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்படும். அக்டோபர் மாதத்திலிருந்து இந்த திட்டமும் ஆரம்பிக்கப்படும் என்ற அறிவிப்பை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்திருந்தார். என்னன்னு சொன்னா, இது தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு வாக்குறுதியும் கூட. மீனவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்ற்றதுக்கான இன்னும் சில திட்டங்கள், மீன்பிடிக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகள் சம்பந்தமான திட்டங்கள் எதிர்வரும் நாட்கள்ல நடைமுறைக்கு வரும் என்ற விஷயமும் கூட ஜனாதிபதி ஊடக பிரிவால அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான 10 மிக முக்கியமான மாற்றங்கள் நேற்றும் இன்றைக்கும் நடந்திருக்கு. இதை தவிர வேற எந்த மாற்றங்களும் இதுவரைக்கும் நடக்கவே இல்லை. ஃபேஸ்புக்கில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கே தெரியாத பல மாற்றங்கள் இலங்கையில நடந்திருக்கு. அவரை அதை பார்த்தா ஆச்சரியப்படுவாரு. அந்த மாதிரியான செய்திகளை பகிர்ந்து கொள்ற சந்தர்ப்பத்தில் வந்து கவனமா இருங்க. இந்த மாற்றங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.